நலந்தானா.
நேயர்கள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கங்கள். மற்றும் ஒரு நலந்தானா நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினமும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய நலம்தானா நிகழ்ச்சியானது மருத்துவம் சார்ந்ததாக அமைகின்றது. அதாவது எங்களுக்கு ஏற்படுகின்ற நோய் நிலைமைகள் தொடர்பாகவும் அவற்றிற்கான அறிகுறிகள் மற்றும் அவற்றிற்கான தீர்வுகளை அறிந்து கொள்ளும் முகமாகவும் இந்த நிகழ்ச்சியானது தொடர்ச்சியாக அமைந்து வருகின்றது. அந்த வகையிலும் கூட இன்றைய நாள் இந்த நலந்தானா நிகழ்ச்சியானது சற்று வித்தியாசமாக யோக கலை சார்ந்த பல கேள்விகளுக்கான விடைகளை உங்களிடத்தே கொண்டு வந்து சேர்ப்பதற்காகத்தான் இந்த நலந்தானா நிகழ்ச்சியானது அமைந்து வருகின்றது. அந்த வகையில் இன்றைய நாளிலும் கூட எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக இந்தியாவில் தமிழ்நாட்டிலிருந்து யோகக்கலை சிரேஷ்ட விரிவுரையாளர் ஒருவர் தான் இணைந்து கொண்டிருக்கின்றார். அதாவது யோகாச்சாரியார் டாக்டர் நீலமேகம் அவர்கள் தான் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியின் வாயிலாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகின்றமைக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. சரி, அதாவது கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி யோகா தினமாக அனுஷ்டிக்கப்பட்டிருக்கின்றது. நீங்க ஒரு யோக கலையில சிரேஷ்ட விரிவுரையாளராக இருக்கின்றீர்கள். இந்த யோக கலை என்றால் என்ன? அது ஆரம்பத்தில் எவ்வாறாக பார்க்கப்பட்டது?
DANTV நேயர்களுக்கும் நிறுவனத்திற்கும் சார்ந்தவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தொடங்குகின்றேன். இந்த யோகா கலை வந்து சொல்ல போனோம்னு சொன்னால் இருபத்தி ஒன்று ஜூன் மாதம் இன்டர்நேஷ்னல் யோகா டேன்னு சொல்லிட்டு அகில உலக யோகா தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. அந்த அனு அந்த ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்தது நம்மளுடைய பாரத பிரம பிரதமர் நரேந்திர மோடி ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து யுனெஸ்கோவிலேயே அதை டெக்ளரேஷன் பண்ணாங்க. யோகா வந்து ஒரு முக்கியமான ஒரு கலை, அது நோய் நீக்கக்கூடிய கலை, அதே சமயத்தில் மக்களுக்கு எல்லா விதத்திலையும் உதவக்கூடிய கலை, மனத்தாலையும் உடலாலையும் ஆரோக்கியத்தாலையும் நன்மை பயக்கக்கூடிய கலை என்ற காரணத்தினால அதை வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து மக்கள் வந்து மக்கள் வந்து அந்த கலையினுடைய நிலைமையை எடுத்து சொல்லி அது ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து டெக்ளரேஷன் பண்ணாங்க யுனெஸ்கோவில். அந்த ஒரு காரணத்தை வச்சு இப்போ வர்ற இருபத்தொன்று இன்டர்நேஷ்னல் யோகா டே பல நாடுகளில் இதை செய்கிறாங்க. ஒரு நாடுகளில் ஐம்பத்தி ரெண்டு நாடுகள் அனைத்தும் சேர்ந்து இந்த யோகா கலை வந்து மக்களுக்கு வந்து அதனுடைய அனுபவமும் அதனுடைய ஆக்கமும் அதனுடைய அர்த்தங்களும் எப்படி வந்து இன்றைய எதிர்கால சந்ததிக்கும் சமுதாயத்துக்கும் எப்படி உதவுன்ற காரணத்தை வச்சு தான் பிரதமர் நரேந்திர மோடி இந்த கலையை வந்து உலகம் முழுமையும் வியாபிக்க செஞ்சிருக்கின்றாங்க. இதுதான். அப்போ இருபத்தி ஓராம் தேதி நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து முக்கியமான பதில் சொல்லணும்னு சொன்னால், யோகா வந்துங்க அதை வந்து நம்ம சிறப்பாக சொல்லணும்னு சொல்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆகணும். ஏன்னு சொன்னால் இந்த காலத்தில் வந்து வெறும் மருந்துகள் எக்கச்சக்கமாக மெலிஞ்சு போச்சுங்க. எந்த நோய்க்காக இருந்தாலும் சும்மா லேசாக தலைவலிச்சுன்னா உடனே வந்து டாக்டரை பார்க்குறோம். அது போல் வந்து ஏன்னு சொன்னால் நம்மளுடைய நம்மளுடைய பாப்புலேஷன் தான் அதுக்கெல்லாம் காரணம். இந்த உலகத்தில் வந்து வியாபித்து இருக்கின்ற பொல்யூஷன் சொல்லுவாங்க. அதனால் வந்து மக்கள் சில சமயங்களில் நம்ம உடல் வந்து பாதிக்கப்படுறது மூன்று விதத்தில் நம்ம உடல் உடல் பாதிக்கப்பட்டு படுகிறது. எப்படின்னா, நம்ம குடிக்கின்ற நீர்னாலையும் சுவாசிக்கின்ற காற்றுனாலையும் உண்ணுகின்ற உணவுனாலே தான் நம்ம வந்து உடல் வந்து பாதிக்கப்படுது. அதுக்கு வந்து யோக கலையினுடைய தத்துவம் எப்படி உதவுதுன்னு சொன்னால், சொல்லி பார்க்கணும்னு சொன்னால், முதல்ல வந்து எதுலேயும் ஒரு கண்ட்ரோல் இருக்கணும். அந்த காலத்தில் பெரிய பெரிய யோகிகள்லாம் மகான்கள் அத்தனை பேரும் யோகாவில் இருந்தாங்க. இன்றைக்கி வந்து நம்ம எல்லாரையுமே பார்க்க யோகா செய்கிறவங்க அத்தனை பேரும் மகான்களாகவும் சாதுக்களாகவும் ச சித்தர்களாகவும் இப்போ பார்க்க முடியாது. ஏன்னு சொன்னால் அந்த கலையினுடைய தத்துவம் மக்களுக்கு பல நோய்களிலிருந்து விடுபட வழி வழி செய்யுது. ஒன்று சின்னதாக எடுத்துக்கணும்னு சொன்னால், நம்ம வந்து அடிக்கடி உடலாலையும் உள்ளத்தாலையும் மனத்தாலையும் பாதிக்கப்படுறோம். அந்த பாதிப்பை வந்து எடுக்கிறது தான், அந்த பாதிப்புக்கு வேண்டிய வழிமுறைகளை சொல்லி கொடுக்கறது தான் யோக கலை. இதெல்லாம் வந்து மருந்தால் கவனிக்கவே முடியாது. மருந்து கொடுத்து சரி மருந்துனால நம்ம வந்து குணப்படுத்திக்கலாம் எந்த இதையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. சில காரணங்களால சில சைக்காலஜிக்கல் ஃபீலிங் அப்படி முதத்துலையும் ஃபிசியாலஜிக்கல், அதை விடுத்து இன்னும் கொஞ்சம் பண்ணால் ஸ்பிரிச்சுவலாஜிக்கல். அப்போ இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் நம்ம வந்து நிறைய விட்டு விலகிறோம். ஃபிசியோலிக்கல் ஃபிசியாலஜிக்கலாக விலகும்போது நம்மளுடைய உடல் வந்து ரொம்ப பாதிக்கப்படுது. எப்படி பாதிக்கப்படுது? நம்ம உண்ணுகின்ற உணவாலையும் நம்ம சுவாசிக்கின்ற காற்றுனாலையும் நம்ம வந்து குடிக்கின்ற நீர்னாலையும் தான் அது பாதிக்கப்படுது. அதுலேருந்து நம்ம எப்படி விலகணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு கண்ட்ரோல் தேவைப்படுது. அதாவது யோகா செய்யறது அத்தனை கலைகளும் நேரடியாக போய் பார்க்கறது கிடையாது. அப்போ ஒரு ஒரு கண்ட்ரோலுக்கும் ஒரு ஒரு இதுலையும் அப்படி கண்ட்ரோல் பண்ணும்போது இந்த உடல் ஆரோக்கியமாக வாழணும்னு சொன்னால் நாம் நாமளே கண்ட்ரோல் நிறைய இப்போத்திய சூழ்நிலையில் வந்து கண்ட்ரோல் எல்லாம் வந்து ரொம்ப சிரமமாக போயிட்டு இருக்கு. எதுவாக எதுவாக இருந்தாலும் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் போய் தான் சாப்பிட டேஸ்ட் பண்ணுறோம். அப்படின்னு பார்க்கும்போது அதனால் சில பிரச்சனைகள் உண்டாகுது. அப்போ அப்படின்னு சொல்லும்போது யோகக்கலை வந்து பல பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. உடல் நலத்தை காக்கக்கூடியது, உள்ள நலத்தை பா பார்க்கக்கூடியது, மனநிலையை பாதிக்கப்படாமல் இருக்கின்ற காரணங்களை வச்சுலாம் சில அந்த மூன்று வகையாக பிரிக்கும்போது மக்கள் வந்து நிறைய நேரடியான முறையில் அந்த யோகா கலைக்கு, ஆமாம் ஒரு மருந்து சாப்பிட்றத விட யோகா கலை வந்து முறையோடு கற்றுக்கணும்னு சொன்னால் அதனால நமக்கு எல்லா விதத்துலேயும் நல்ல பயன் கிடைக்குதுன்றதை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அப்படின்னும் போது அதை தான் வந்து அந்த காலத்தில் வந்து பதஞ்சலி முனின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார், பெரிய யோகி. அது அவர் தான் வந்து நம்ம பரதக்கலையும் யோகா கலையும் கண்டுபிடிச்சாங்க. பரத முனிவர் வந்து பரதநாட்டியத்தை கண்டுபிடிச்சாரு.
பதஞ்சலி முனிவர் வந்து யோக கலையை கண்டுபிடிச்சார். இந்த ரெண்டுத்தையும் நம்ம வந்து வாழ்க்கையில வந்து நம்ம சரியான முறையில் பார்த்தோம்னா அதுதான் இந்திய இந்தியாவினுடைய பாரம்பரிய கலைகளாக இருக்கு. அப்ப அவர் என்ன சொல்றாரு, அவருடைய சூத்திரம்னு சொல்றது அந்த சூத்திரத்துல எப்படி சொல்றாருன்னு சொன்னா யாமம், நியாமம், ஆசனம், பிராணாயாமம் அப்படின்னு சொல்றாரு. இந்த நான்கு இந்த நான்கு கலைகள் வந்து ஒரு ஒரு யோகா பயிற்சி பெற யாரா இருந்தாலும் ஆசிரியர் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அவங்க இதை முதல்ல தெரிஞ்சுக்குவாங்க. யாமம், நியாமம், ஆசனம் எக்ஸர்சைஸ், பிராணாயாமம், இந்த மூன்று இந்த நான்கும் ஒரு விதத்துல முதல்ல கத்துக்கிட்ட உடனே அதன் பிறகுதான் வந்து தியானம், தராணம், பிரத்யாகாரம், சமாதி, இந்த எட்டு வகையான பொரு நிலைமையை வந்து இந்த சமுதாயத்துக்கு அவங்க கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அந்த இப்போ இப்பத்திய சூழ்நிலையில எல்லாம் வந்து எப்படி யோகா பயில்றாங்கன்னு சொன்னா ராஜயோகம், லய யோகம், கிரியா யோகம், மந்திர யோகம், தந்திர யோகம் அப்படின்னு சொல்லிட்டு பிராணயோகம். அப்போ அதை அந்த யோக கலையினுடைய தாத்பரியத்தை பிரிச்சு அவங்களுடைய நிலைமைக்கு பார்க்குறாங்க. இன்றைய சூழ்நிலையில அயல்நாடுகள்ல அத்தயோகம்னு சொல்லிட்டு ஒன்று பயில்றாங்க. அந்த அத்தயோகம் என்ற பயிற்சி ப பெறும்போது அதுல வந்து பிராணாயாம பயிற்சிகள், தியான பயிற்சிகள், ஆசன பயிற்சிகள் அதை மட்டும் எடுத்துக்கிறாங்க. அதுலேருந்து ரொம்ப தள்ளி போகிறதுக்கு அவங்களுக்கு இல்லாத காரணத்தினால, வழிமுறை இல்லாத காரணத்தினால அப்ப ஹதயோகம்னு சொல்லிட்டு வெளிநாடுகள்ல ரொம்ப பாப்புலர் ஆகுது. அப்ப ஒரு ஒரே ஒரு நிலைமையை நம்ம மட்டும் புரிஞ்சு நம்ம வந்து இந்த யோக கலையை இந்தியா இந்தியாவினுடைய பொக்கிஷம்னு சொல்லலாம் நம்மளுடைய கலையை. இந்த உலகத்துல வந்து யோகா கலை மிளிருது அப்படின்னு சொன்னா அது இந்தியனுடைய தாத்பரியத்தால, இந்திய மக்களால தான் அது உலகத்துல இப்ப பரிணமி. இப்ப வெளிநாடு முழுவதும் என்ன சொல்றாங்க, அது யோகா வந்து இது வந்து அமெரிக்கன் யோகா, இது வந்து ஆஸ்திரேலியன் யோகா, இது வந்து ஆப்பிரிக்கன் யோகா அப்படின்ற ஒரு நிலைமையை வந்து பாகுபடுத்தி பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. எதை நான் சொன்னா மக்கள் வந்து யோகாவை யூனிவர்சலா பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அப்பா பெரும்பகுதியான இடங்கள்ல வந்து யோகா வந்து ரிலீஜியஸ் நிலைமையில கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்லும்போது அது எல்லா விதத்தையும் நம்ம எடுத்துக்கின்ற நம்ம கையாளுகின்ற தன்மையில தான் இருக்குது யோகா. அதை வந்து ஃபிசிக்கல் மூமெண்ட்ல நம்ம அதை கையாளுறோம்னு சொன்னால் ஃபிசிக்கல் மூமெண்ட்டாக போகுது, அது ரிலீஜியஸ் மூமெண்ட்ல கையாளுறோம்னு சொன்னால் அது ஒரு ரிலீஜியஸ் மூமெண்ட்ல போகுது. அப்படின்னு சொல்லும்போது யோக கலை என்பது ரிலீஜியஸ் மட்டும் கிடையாது அப்படின்னு எடுத்துக்கணும்.
சரி, அப்படியே நாங்க ஒரு சின்ன ஒரு இந்த யோகா என்றால் என்ன ஒரு பெரிய ஒரு விளக்கத்தை பார்த்துட்டு நாங்க இணைந்து கொண்டிருக்கின்றோம். இப்ப நீங்க கதை கேட்கல தான் கூறியிருந்தீங்க, இந்த யோகா கலையை வந்து ஒரு யூனிவர்சலா வந்து ஒரு பெரிய ஒரு கலையா வந்து பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. அப்படி பார்க்கிறதுக்கான ஒரு காரணம் வந்து இந்த யோகா கலை பல நோய்களுக்கான ஒரு நிவாரணியாக இருக்குதுன்னு சொல்றார்கள். அது தொடர்பாக உங்களுக்கு உங்களுடைய கருத்து என்ன?
ஆ இது இதை பற்றி நான் பெருமையாக கூட எழுதியிருக்கிறேன். நோய் நீக்கும் யோகக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பெரிய ஆர்டிகலை எழுதியிருக்கின்றேன். அப்போ நோய் நீக்கும் யோகக்கலை என்ற ஒரு டாப்பிக்கில் நம்ம அதை ஆராய்ச்சி பண்ணும்போது யோகக்கலை வந்து நான் இப்போ தான் சொன்னேனுங்களே, நம்ம உடலில் வந்து நோய் பாதிக்கப்படுறது வந்து நம்ம குடிக்கின்ற நீராலையும் நம்ம வந்து உண்ணுகின்ற உணவாலையும் சுவாசிக்கின்ற காற்றினாலையும். இந்த இந்த ஒரு சமயம் ஒரு அந்த நிலைமைக்கு வரும்போது மக்கள் வந்து வியாதியால் பாதிக்கப்படும் போது அது யோகா வந்து எப்படி பயன்படுத்துது? எல்லாத்துக்குமே ஒரு கண்ட்ரோல் தான். எப்படி கண்ட்ரோல்னு சொன்னால், இப்போ நீங்கள் டாக்டர்கிட்ட போறீங்க, ஒரு மருந்து கொடுக்குறாரு. அந்த மருந்து மூலியமா என்ன சொல்றாரு, இந்த ஒரு அஞ்சு நாளைக்கு நீங்கள் வந்து கண்டதை சாப்பிடாதீங்க, இந்த மருந்தை வந்து கரெக்டான முறையில் சொன்னால் சீக்கிரமாக குணமாயிடும். அப்போ ஒரு கண்ட்ரோல்ன்ற ஒரு சூழ்நிலையுமே நம்ம வந்து வரோம். அப்போ அந்த கண்ட்ரோல்னு சூழ்நிலைக்கு வரும்போது யோகக்கலை என்ன சொல்லுது, நம்மளோட உடல் என்ன நம்ம நல்லா எடுத்துக்கங்களேன். அந்த காலத்தில் நம்ம வந்து நேச்சுரலாக சுவாசித்தோம், நேச்சுரலாக உட்காந்து சாப்பிட்டோம், நேச்சுரலாக வந்து நம்மளுடைய ப அன்புகளை பகிர்ந்து கொள்ளணும். இந்த நிலைமை இப்பத்திய சூழ்நிலை கிடையவே கிடையாது. ஏன்னா வந்து ரொம்ப உலகம் வந்து ரொம்ப சீக்கிரம் சீக்கிரமாக எல்லாத்துக்குமே போயிடுது. இப்போ யோகா க ஒரு கிளாஸுக்கு வராங்க, ஐயா நான் வந்து யோகா கற்றுக்கணும், எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரே கேள்வி. அந்த காலத்தெல்லாம் வந்து நம்மளுடைய யோகிகள் வந்து வாழ்க்கையே வந்து யோகாவுக்காக அர்ப்பணிச்சிட்டவங்க. அப்படின்னு சொல்லும்போது யோகா வந்து இந்த நோய் நீக்கிறதுக்கு வேண்டிய சூழ்நிலையை நம்ம நம்ம நம்மளுடைய ஆரோக்கியத்தை பாதிக்க பார்க்கணும்னா நம்மளுடைய சுற்றுப்புற சூழ்நிலைகள் தூய்மையாக இருக்கணும். அதே சமயத்தில் நம்ம உணவு குடிக்கின்ற உணவுனால எந்தெந்த உடல்கள் பாதிக்கப்படுது, உடலில் உள்ள பகுதிகள் எப்படி பாதிக்கப்படுது, நம்ம சுவாசிக்கின்ற காற்றுனால உடல் எப்படி பாதிக்கப்படுகிறது, அதே சமயத்தில் நம்ம உண்ணுகின்ற உணவுனால எப்படி பாதிக்கப்படுதுன்றதை சிந்தனை பண்ணி பார்க்கணும் இல்லைங்களா?
நிச்சயமாக ஒரு சின்ன ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்திருக்கிறீங்க. அங்க தொடர்ச்சியாக உரையாடலாம். அதற்கு முன்னராக சிறியதொரு இட விளம்பர இடைவெளி எடுத்துக்கொண்டு மீண்டும் இணைந்து கொள்ளலாம்.
நலந்தானா.
விளம்பர இடைவெளியை தொடர்ந்து மீண்டும் நலந்தானா நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். யோக கலை தொடர்பாக இன்றைய நாளும் நாங்கள் உங்களுடன் உரையாடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில அடுத்ததாக பார்த்தோமானால் வந்து இன்றைய காலகட்டத்தில் இந்த தொற்றா நோய்கள் வந்து பல்கி பெருகி கொண்டிருக்கின்ற என்றுதான் சொல்ல முடியும். அதாவது இந்த நீரிழிவு, ஹார்ட் அட்டாக் இவ்வாறாக பல தொற்றா நோய்கள் வந்து ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நோய்களுக்கு உள்ளாகின்ற மக்கள் தற்பொழுது வந்து இந்த யோகக்கலையை அதிக அளவில் நாடி செல்லுகின்ற ஒரு தன்மையை எங்களாலும் வந்து அவதானிக்க கூடியதாக இருக்கின்றது. அந்த அவர்கள் வந்து இந்த யோகக்கலையை நாடி செல்வதன் அந்த காரணம் அது என்ன? ஏன் வந்து அவ அவர்கள் வந்து இந்த யோகக்கலையை நாடி செல்கிறார்கள்?
நல்ல கேள்வி கேட்டீங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ப்ரிவென்ஷன் is better than கியூர்னு சொல்லுவாங்க. ஒரு நோய் வர்றதுக்கு முன்னாடியே வந்து ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்தக்கூடியது தான் யோகக்கலை. நோய் வந்துட்ட உடனே அந்த நோய்க்கு வேண்டிய காரணத்தை கருதி அதுக்கு வந்து ஒரு மருந்து மாதிரி கிடையாது, எடுத்து கொடுத்துற மாதிரி. அது ஒரு லாங் டியூரேஷன், அது நீடித்து போகக்கூடியது. அந்த நீடித்து போகக்கூடிய கலையினால சில ஆசன பயிற்சிகள், சில மூச்சு பயிற்சிகள், சில உணவு கட்டுப்பான பயிற்சிகள், இப்படி இந்த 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 இன்ற இன்றைய அந்த மாதிரி சூழ்நிலைகளை நமக்கு ஆரோக்கியம் கெடுதுன்னு சொன்னால் அதை நம்ம கிளீன் பண்ணலாம். இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே டியாபெட்டிக், அதாவது நீரிழிவு நோயின்னு சொல்லிட்டு, அந்த நீரிழிவு நோய் நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. அந்த நோய் வர்றதுக்கு இன்றைக்கு வந்து நாளைக்கு போகிற மாதிரி கிடையாது. அது உடல்ல வந்து அப்படியே தன்னுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடத்த பிடிச்சி உடல்ல அது கொஞ்சம் கொஞ்சமா வந்து கடைசியில அதனால வந்து கட்டுமானம் இல்லாத நிலையில நமக்கு சொல்லுது உடம்பு, ஐயா நானு இப்ப நீரிழிவுனால பாதிக்கப்படுறேன் அப்படின்னு சொல்லுது. அது இன்னைக்கு வர்றது கிடையாது, அது ஏ ஏற்கனவே அது நடந்தது. ஆனா அதை அந்த முறையை கருதி அதே மாதிரி அதை மேற்கொண்டு போகாத அளவுக்கு கட்டுமானம் பண்ணலாம். மேற்கொண்டு நம்மளுடைய உடலை பாதிக்காத அளவுக்கு கட்டுமானம் பண்ணலாம். அதே சமயத்துல அந்த கட்டுமானத்தினால அதை ஃபுல்லா கட் பண்ணி கட்டு கட்டுப்படுத்தி அந்த நோயை வந்து முழுமையும் கவனிக்க தீர்க்க முடியாது. ஆனா தீர்க்க வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது தான் யோக கலை.
கட்டாயமாக எல்லா விதமான நோய் நிலை நிலைமைகளுக்குமே அவ்வாறாக அந்த கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இந்த யோக கலையிடம் இருக்கின்றதா?
இப்போ இப்போ இந்த ஹார்ட் அட்டாக் அடிக்கடி வர்றது உண்டுங்க. அப்போ அந்த ஹார்ட் அட்டாக்கினுடைய காரணம் எதுக்காக வருது, நாம் வந்து எப்படி அதை வந்து கண்ட்ரோலிங் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லும்போது நாம் வந்து இப்போ நிறைய கண்டுபிடிச்சிருக்கிறாங்களே, டென்ஷன்னால வருது, மனசில் மன பாதுகாப்புனா மனம் உளைச்சல்னால வருது, மக்கள் மக்களுடைய தொடர்புல சில பிரச்சனைகள்னால வருது அப்படின்றது கண்டிப்பாக. அப்போ இதனால நம்ம புரிஞ்சுக்கணும். பேச்சுவார்த்தைங்களால் வர்றது வேற உண்டு, இருக்க ஏற்கனவே அந்த உடல் பாதிக்கப்பட்டதுனால வர்றதும் உண்டு. அப்படின்னு சொல்லும்போது சில முறைகளோட அதை நம்ம பயன்படுத்தணும். பண்ணோம். அதுக்கு வந்து முக்கிய கருத்தா அந்த ஹார்ட் அட்டாக் வர்றவங்களுக்கு அத்தனை பேருக்கு வந்து சுவாசம் வந்து சரியான முறையில் ஃபங்க்ஷன் ஆகிறதுல கிடையாது. பிளட் சர்க்குலேஷன் வந்து சரியான முறையில் இதயத்துக்கு போகாத காரணத்தினால அது வந்து அந்த நோய் வந்து மக்களை வந்து பாதிக்கப்படுது. அப்படின்னு சொல்லும்போது இந்த இந்த ரத்தத்தை வந்து சுத்தி சுத்திகரிப்பு பண்ணணும்னு சொன்னால் அதுக்கு வந்து ஆக்சிஜன் ரொம்ப முக்கியம். உடலுக்கு நம்ம செலுத்துகின்ற ஆக்சிஜன் ரொம்ப முக்கியம். அப்போ அந்த அந்த ரத்தம் வந்து சுத்தமில்லாத காரணத்தினால அடிக்கடி இந்த இதயத்துல பாயும்போது அந்த இதயம் வந்து பாதிக்கப்படுறதுனால எதுக்கு பாதிக்கப்படுது? சு சரியான முறையில் ஆக்சிஜனை வந்து அந்த ரத்தத்தை பியூரிஃபிகேஷன் பண்றதுக்கு முடியல. அதனால அப்ப நம்ம வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து சுவாச பயிற்சிகள் நிறையா செய்கிறோமோ அவ்வளோ ப- பயிற்சிகளும் அந்த உடல்ல சர்க்குலேஷன் ஆகிற ரத்தத்தை வந்து சுத்திகரிப்பு பண்ணுதுன்னு சொல்றாங்க. அப்ப இப்ப நல்லா எடுத்துங்களேன், நம்ம இளமையா இருக்கும்போது நூற்றுக்கு நூறு பெர்சன்டேஜ் வந்து நல்லா சுவாசிச்சோம். நம்ம அடல்ட் ஸ்டேஜுக்கு வரும்போது ஒரு எழுபத்தஞ்சு பெர்சன்டேஜ் நல்லா சுவாசிக்கிறோம். நம்மளுடைய நீங்க நல்லா எடுத்துங்களேன், நம்ம வயதான காலத்துல தான் இந்த ஹார்ட் அட்டாக்லாம் நிறைய பேருக்கு வருது. நிறைய பேருக்கு வர்றது இந்த வயதான காலத்துல தான். எதுக்காகன்னு சொன்னா நம்ம வந்து சரியான முறையில் உடலை கவனிக்கிறது கிடையாது. அப்படின்னு சொல்லும்போது அந்த மூச்சு பய மூச்சு பயிற்சி ஆக்சிஜன் சர்க்குலேஷன் வந்து சரியான முறையில் இதயத்தை வந்து தொடாத காரணத்தினால தான் நம்ம அந்த நிலைமைக்கு ஆளாகிறோம். அப்ப நிறைய மூச்சு பயிற்சிகள், அதை தான் வந்து யோகாவில் சொல்லுவாங்க பிராணாயாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த பிராணாயாம பயிற்சிகள் வந்து செய்யும்போது சில முறைகள் இருக்கு. அந்த முறையோட பிராணாயாமம் எப்படிங்க சேர்த்து உக்காந்து அப்படியே மூச்சு இழுத்து இழுத்து கொடுத்து அப்படி கிடையாது. அதுக்குன்னு சில தெரப்பட்டிக்கல் வே இருக்கு. தெரப்பட்டிக்கல் வேன்னு சொன்னா அந்த நம் நம்மளுடைய உடலை அந்த காலத்திலே சொல்லியிருக்கிறாங்க. ஆடம் பிராணாயாமா, மத்தியமம் பிராணாயாமா, ஆஜிம பிராணாயாமா, மகாத்யோக பிராணாயாமான்னு சொல்றாங்க. Low chest breath control, mid chest breath control and high chest breath control. இந்த அந்த அதாவது மூச்சு பயிற்சி செய்யும்போது அந்த மூச்சு பயிற்சிக்கு கண்ட்ரோலிங் கொடுக்கணும். அதாவது ஒரு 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 டியூப்ல தண்ணி போகுதுன்னு சொன்னா அந்த டியூபுக்கு ஏற்ற மாதிரி எந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணியை விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டியூபுக்கு வந்து எழுதி கொடுத்துருப்பாங்க. அதே போல நம்ம இதயத்துக்கு எந்த அளவுக்கு வந்து காற்று எவ்வளோ தூரம் வேணுன்றத வந்து நம்ம எந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்றோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய ரத்தம் வந்து பியூரிஃபிகேஷன் ஆகி அந்த இதய துடிப்பை வந்து நிறுத்தாத அதை கண்டினியூ பண்ண வைக்குது. அப்ப அந்த சூழ்நிலையில நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு நம்ம எந்த இடத்துல இருந்து யோகா செய்கிறோம், நம்ம எந்த வகையான மூச்சு பயிற்சி செய்கிறோம், அந்த மூச்சு பயிற்சினால நமக்கு எந்த விதத்துல பலன் கிடைக்குதுன்றதெல்லாம் வந்து தான் யோகா கலையை நிறையா சொல்லி கொடுக்குது.
நிச்சயமாக. அப்படி எனக்கு இன்னும் ஒரு கேள்வியும் கேட்கணும்னு தோணுது. இந்த கர்ப்பிணி தாய்மார்களை எடுத்துக்கொண்டாமானால் வந்து அவர்களும் ஒரு சில மாதங்களின் பின்னர் அடிக்கடி இந்த யோகா கலையை பயிலுங்கள், அந்த உடலுக்கு ஆரோக்கியம், உங்களுடைய மனதை வந்து ஒருநிலைப்படுத்துவதற்கு உதவும் என்று வந்து வைத்தியர்களாலுமே வந்து பல ஆலோசனைகள் கொடுக்கப்படுகின்றது. அவ்வாறான அந்த கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வந்து இந்த யோகா கலையை பயில்வதன் நன்மைகள் தொடர்பாக கூறுங்கள்.
ஆமாம், உண்மைதானுங்களே. பிரசவம் செய்கிறவங்க பெரும்பகுதி பெண்கள் வந்து அந்த காலம் மாதிரி கிடையாது. கர்ப்பிணிய பெண்கள் வந்து வீட்டு வேலையை செய்யணும், வீட்டிலேயே இருந்துக்கணும். மற்றபடி வந்து உடலை வந்து ஆரோக்கியமாக வீட்டு உள்ளே இருந்து பார்த்துக்கணாங்க. இப்போத்திய எவல்யூஷனில் நல்லா புரிஞ்சுக்கலாம், பெண்கள் வந்து ஆண்களை விட ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்காங்க. வேலையிலையும் தொழில் அபிவிருத்திலையும் குடும்ப சூழ்நிலையிலையும் நல்ல நிலைமையில் போயின்னு இருக்கிறாங்க. அப்படின்னும் போது ஒரு கர்ப்பிணி பெண் வந்து இன்றைய சூழ்நிலையில சொல்றேன், அந்த காலத்துல இந்த சூழ்நிலை இந்த மாதிரி பிரச்சனைக்கு வேண்டிய வழியே கிடையாது. அந்த காலத்துல கர்ப்பிணி பெண்கள் வந்து நீர் எடுப்பாங்க குளத்துல போய், இங்கேருந்து பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் நடப்பாங்க. அதே சமயத்துல வீட்டுல பிள்ளைங்களுக்கு வந்து எல்லா வீட்டு வேலையை அத்தனையும் செய்யறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த கஷ்டமே தெரியல, பிரசவ வேதனைக்கு அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியறது கிடையாது. ஈஸியான முறையில குழந்தைய பிள்ளைய பிடித்து கொடுத்துட்டு போறாங்க. இப்பற்றிய சூழ்நிலை எக்கச்சக்கமான டென்ஷன் இருக்கு மக்கள் மத்தியில.
நிறைய பிரச்சனைகள், வீட்டு பிரச்சனை, வீட்டுக்கு போனோம்னா வீட்டில் பிரச்சனை, வேலைக்கு வந்தோம்னா வேலை பிரச்சனை, நண்பர்களோட பழகணும்னா நண்பர்களோட பிரச்சனை, அப்படி அந்த பிரச்சனைகள் எல்லாம் அசுமேஷன் ஆகும்போது அந்த ஒரு குழந்தை வந்து பெக்கணும்னு சொன்னால் சாதாரணங்களே, அவங்களுக்கு வந்து ரொம்ப ரெஸ்ட் வேணுங்க. நிறைய வந்து மனப்பக்குவம் வேணும், நம் ரிலாக்ஷன் ரிலாக்ஸேஷன் வேணும், குடும்பத்தில் உள்ள சூழ்நிலைகள் வந்து நல்லா அமையணும். அப்படி யோக கலையில் செய்யும்போது சில ஆசன பயிற்சிகளும் சில மூச்சு பயிற்சிகளும் ஈஸியான முறையில் செய்யணும். ரொம்ப காம்ப்ளிகேஷன் கொண்டு போகக்கூடாது. அப்போ அந்த ப்ரெக்னன்சியாக இருக்கிற பெண்கள் வந்து ஈஸியான முறையில், அதாவது அடிவயிற்று சம்பந்தமான சில ப யோக கலை யோகா பயிற்சிகளை செய்யணும். மேல் வயிற்றுக்கு போக அந்த தகுந்த மாதிரி கீழ்மார் அதை விட வயிற்று கீழ் கீழ்ப்பகுதியில் கீழ்ப்பகுதி வயிறு வயிறு மேல் பகுதி வயிறுன்னு சொல்லுவாங்க. அப்படி அந் அந்த ரெண்டு இதுக்கும் சில எக்ஸசைஸ்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மூச்சு பயிற்சிகள் வந்து அவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. அது கூட இல்லாமல் தியான பயிற்சிகளாலும் அவங்களுடைய உடல் வந்து ஆரோக்கியம் வந்து பாதிக்கப்படாமல் இருக்குது. அப்போ ஒரு கர்ப்பிணி பெண் என்ன செய்யணும்னு சொன்னால் அவங்க வந்து தியான பயிற்சி நிறையா செய்யணும். தியான பயிற்சி என்ன, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. கோயிலுக்கு போனோம்னா சாமி கும்பிட்டுறாங்க, அது எல்லாருக்கும் அப்படி எல்லாருமே அப்படி செய்யணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. கோயிலுக்கு போகணும் சாமி கும்பிடணும் அப்படின்னு அதை வீட்லேயே செய்யலாம் அந்த தியான பயிற்சிகளை. அப்படி அந்த தியான பயிற்சினால மனது ஒருநிலைப்படுத்தும் போது உடலுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படாமல் இருக்கு. சில சில அதாவது இந்த முதல் மூன்று மாதங்களில் வந்து சில எக்ஸசைஸ் செஞ்சு அந்த அதை வந்து கரெக்டான முறையில் பொசிஷனுக்கு கொண்டு வந்துடணும். அதுக்கு சில எக்ஸசைஸ் ஆசன பயிற்சிகள் இருக்கு. அந்த ஆச ஆசன பயிற்சினால மக்கள் வந்து நான் உடல் ஆரோக்கியத்தை மேல் வயிற்றுக்கும் கீழ் வயிற்றுக்கும் தகுந்த மாதிரி சில எக்ஸசைஸ் கொண்டு வரணும். அது வந்து சரியான முறையில் அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்குதுன்றத பார்த்துக்கணும். ஒரு ஆறு மாதம் வரலும் க அந்த எக்ஸசைஸு குறுகிய முறையில் குறுகிய காலத்தில் செய்யலாம். அந்த ஆறு மாதத்துக்கு பின்னாடி வந்து மூச்சு பயிற்சிகள் நிறையா செஞ்சாங்கன்னா பிரச்சனையே இல்லாமல் ஃபுல்லு நல்ல டெலிவரி ஆகிறதுக்கு வேண்டிய சூழ்நிலை உண்டாகுதுங்க. அப்போ முதல்ல ஒரு கர்ப்பிணி பெண்ணு என்னென்ன செய்யணும்னா மூச்சு பயிற்சி நிறையா செய்யணும். அதே சமயத்தில் தியான பயிற்சி நிறையா செய்யணும். ப்ரிலிமினரி யோகா எக்ஸசைஸ் ஆசன பயிற்சிகளை செஞ்சால் நல்ல டெலிவரி கிடைக்கும் என்பது என்னுடைய சாணமான.
சரி, எப்படி நாங்க தொடர்ச்சியாக நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். இந்த யோகக்கலை தொடர்பாக பல கேள்விகளுக்கான பதில்களை வந்து கூறிக்கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையில அடுத்ததாக பார்த்தோமானால் வந்து இந்த யோக கலையை வந்து இன்றைய காலகட்டத்தை இப்ப அவசரமாக எல்லோரும் இப்படி மாறி மாறி ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த நவீன காலகட்டத்தில் வந்து நாங்கள் யோக கலையை தன்னிச்சையாக வீட்டுல இருந்த மாதிரியே வந்து செய்து கொள்ளலாம், அல்லது போனால் அதுக்கு வந்து கட்டாயம் ஒரு நிபுணத்துவம் உடைய ஒரு குருவின் கீழ் வந்து பயின்று கொள்ள வேண்டுமா?
ஆமாம், சிறப்பான கேள்விங்க. அதே சமயத்தில் வந்து சிந்திக்கக்கூடிய கேள்வி அது. எல்லாருமே செய்யலாமா? முதல் கேள்வி. எப்படி செய்யறது? வீட்டில் செய்யலாமா, அல்லது ஒரு ஆசிரியருடைய கீழே செய்யலாமா, அல்லது ஒரு ஆசிரமம், அல்லது ஒரு இன்ஸ்டிடியூஷன், அல்லது ஒரு பெரிய கல்விக்கூடங்கள், அந்த மாதிரி இடத்துல செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். வந்து இந்த அயல்நாடுகளில் வந்து கொடுக்கின்ற அந்த ஒரு மரியாதை, மதிப்பு யோகாவுக்கு பல இடத்துங்களில் வந்து கொடுக்க மாட்டுறாங்க. அது எப்படின்னு சொன்னால், நாம் வந்து யோகாவை வந்து வீட்டில் செய்யறதை பற்றி ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது, வீட்லேயும் செஞ்சுக்கலாம். அது செய்யறது வந்து எந்த யோகா யோகானுடைய அபிமானத்தில் வீட்டில் செய்யக்கூடியது எது எது செய்யலாம்? பிராணாயாமங்கள் செய்யலாம், மூச்சு பயிற்சிகள் செய்யலாம், தன்னிச்சையாகவே செய்யலாம். ஆசன பயிற்சியில் சில மூமெண்ட்டு அதை வந்து இந்த வீட்டிலேயே உட்காந்து செய்யலாம். சில ஆசனங்கள் போட்டு பயிற்சி போட்டுக்கிட்டு சில மூமெண்ட்டு ஆசனங்கள் செஞ்சுக்கிட்டு அப்படி அந்த முறையில் வந்து வீட்டில் செய்கிறத பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இன்றைய சூழ்நிலையில் வந்து யோகாவை வந்து ஃபிசிக்கல் கரிக்குலமத்தில் தனியாக போட்டுடுறாங்க, அதோட கூட ஒட்டி விட்டுறாங்க. அதை வந்து அந்த யோகா கலையை வந்து தனியும் தனியாக சப்ஜெக்ட் கொடுத்து ஒரு ஒரு ஸ்கூல்லையும் வந்து அந்த ஆசிரியர்னால வந்து அந்த அலைடுன்னு சொல்லிட்டு போடாமல் அதை வந்து நேரடியான முறையில் மக்களுக்கு எடுத்து சொல்லணும். அப்படின்னு சொல்லும்போது குறிப்பாக வந்து யோகா வந்து உடல் ஆரோக்கியத்திற்காகவும் மக்களுடைய எதிர்காலத்தில் வர்ற ஜெனரேஷன்கள்லாம் நல்லா புரிஞ்சுக்கணுன்றதுனால இப்போ இந்த யோகா கலையில் மற்றவங்கள மாதிரி கிடையாதுங்க. சிறியவர்களுக்குன்ற யோகம், அட் அடல்ட் ஏஜ்ன்னு சொல்கிறாங்களே, இளைஞர்களுக்கு மேல்நிலையில் போகிறவங்களுக்கு ஒரு யோகம், அதே சமயத்தில் வயதானவர்களுக்கு யோகம். அப்போ அந்த மூணு பேரையும் ஒன்றா வச்சு ஒரே க ஒரே ஒரு மெத்தடில் அதை சொல்லிக் கொடுக்க முடியாதுங்க.
நிச்சயமாகத்தான் இந்த கேள்விக்கான சிறந்த ஒரு பதிலாக இருக்கின்றது. அப்படி நாங்க இந்த நிகழ்ச்சியின் இறுதி கட்டத்துக்குள்ள வந்திருக்கிறோம். இறுதியா ஒரு கேள்வி, நான் ஆரம்பத்துல சொன்னது போல வந்து இந்த நவீன காலத்துல எல்லாருமே பரபரப்பா அடுத்த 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 வேலைன்னு சென்று கொண்டு இருக்கைகளை வந்து ஏதோ ஒன்று தேடி எல்லாரும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அவ்வாறு இருக்கின்ற இந்த இன்றைய காலத்து மக்களுக்கு வந்து நீங்கள் இந்த யோகக்கலையின் அவசியம் தொடர்பாக உங்களுடைய பொதுவான கருத்து என்ன?
என்னுடைய பொதுவான கருத்து, இந்த யோகா கலையை ப கற்றுக்கணும்னு முறையோடு கற்றுக்கணுன்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தணும். எப்படின்னு சொன்னால், ஒரு இன்ஸ்டிடியூட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து பள்ளிகளில் வந்து பிற சிறுவர்களுக்கு அந்த பயிற்சியை நிறையா புகுத்தணும். இப்போல்லாம் வந்து எங்கே பார்த்தாலும் வந்து டெமான்ஸ்ட்ரேஷன் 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 போட்டு அந்த அக்ரோபத்திக் யோகான்றத, அக்ரோபத்திக்னு சொன்னால் ரொம்ப கடினமான விக்ரஸ் யோகா, அந்த மாதிரி செய்யும்போது எக்ஸசைஸ் பார்க்கும்போது மக்களுக்கு மக்கள் மத்தியில் ஐயோ இதுவா இவ்வளோ கஷ்டமா இருக்குமே, இதெல்லாம் நம்மளால செய்ய முடியாது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வராங்க. இதை வந்து இளைஞர் சமுதாயத்துக்கு இப்படி தான் சொல்லிக் கொடுக்கணும்னு சில வரமுறைகள் இருக்கு. மேல்நிலை மத்ம நிலையில வர்ற மக்களுக்கு எப்படி யோகா கலை எந்தெந்த செயல்பாடுகளை அவங்க செய்யலாம், அதே சமயத்தில் வயசானவங்களுக்கு எந்த விதத்தில் செய்யலாம் அப்படின்ற மூன்று நிலைகளையும் பரிச்சு பிரிக்கும் போது யோகா கலை வந்து மக்கள் மத்தியில் நேரடியாக போய் தொடர்பு கொள்ளுது. அப்படின்னும் போது பள்ளிக்கூடங்களில் சிறுவர்களுக்கு யோகாவை க கல்வியை கற்றுக் கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஏன்னு சொன்னால் இப்போ இன்றைய ஜெனரேஷன் வந்து மனதாலையும் உடலாலையும் நிறைய பசங்க பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த யோக கலையினுடைய ஃபிலாசபின்றது அதனுடைய அனுபவத்தை நம்ம சொல்லும்போது மக்கள் வந்து சிறுவர்கள் வந்து வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் வந்து மதிப்பு எல்லாத்தையும் பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்து என்னுடைய அபிமானம். அதனால் யோகா கலை வந்து ஒரு ஒரு ஸ்டெப்புக்கு தகுந்த மாதிரி மக்களுக்கு அதை எடுத்து சொல்லணும். அது முறையோடு செஞ்சோம்னு சொன்னால் யாரும் ஒன்றாலும் செய்யலாம் யோகா.
நிச்சயமாக டாக்டர், அதாவது இன்றைய நாள் எங்களுடைய இந்த நிகழ்ச்சியின் வாயிலும் வாயிலாக கலந்து கொண்டு இந்த யோகக்கலை தொடர்பாக பல விடயங்களையும் பல தகவல்களையும் எங்களுடைய நேயர்களுக்காக கூறியிருந்தீர்கள். அதற்கு எங்களுடைய நன்றிகளும் வாழ்த்துகளும். நன்றி.
என்னுடைய அன்பு வணக்கத்தையும் இந்த என்னுடைய நிகழ்ச்சியை நிறைவாக கேட்டதுக்கும் என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டு எல்லாரும் சும யோகா செஞ்சு சுகமா சும்மா சுகமாகவும் சுபிட்சமாகவும் வாழ நான் வாழ்த்துகிறேன்.
நிச்சயமாக இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியை வந்து ஒழுங்கமைப்பு செய்து தந்த யாழ்ப்பாண நீரிழிவு கழகத்தின் தலைவர் திரு தி மைக்கேல் அவர்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு மற்றொரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேயர்களே.
நலந்தானா.